Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. தன்னை அவமதித்தவர்களை, தன்னை எதிர்த்தவர்களை, தன்னை கடும் சொல்லால் விமர்சிப்பவர்களை எப்படி கையாளணும்னு இருக்கு. அதாவது ஃபேமிலியை இல்லாமல் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறவங்கன்னு இருக்கு. அதாவது நீங்கள் சின்ன வயசில் பட்ட காயத்தை வந்து நம்ம வந்து பெருநேரத்தில் நம்ம மறந்துட முடியாது. ஆனால் அவமானங்களை அதையும் நம்ம வந்து மறக்க முடியாது. ஆனால் அது எல்லாம் அப்படியே தான் இருக்கும். இதையெல்லாம் சகித்து கொண்டு ஒரு மனிதன் எப்படி வெற்றி அடையணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறை படிக்கணும். நீங்கள் எல்லாருடைய வாழ்க்கை வரலாறையும் படிக்கணும். எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய ஆட்டோபயோகிராஃபிக்கில் அவங்கள பேணக்கூடிய அந்த ஜேர்னி ஆஃப் லைஃப் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் இதில் எம்ஜிஆர் அவர்களுக்கு ரெண்டு சம்பவம் இருக்குது. அந்த ரெண்டு சம்பவத்தை நான் அந்த இடத்துல இன்றைக்கி சொல்லலாம்னு நினைக்கிறேன் தோழர்களே. யாருக்காவது இது கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு. உழைத்து பிழைக்க, அதாவது பசிக்காக வேலை பார்க்கக்கூடிய கொடூரம் இருக்கு இல்லையா? பசிக்கு நம்ம வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியுங்கிற ஒரு கொடூரம். அந்த நிலை மாறி தன்னை தக்க வைப்பதற்காக உழைக்கிற நிலைக்கு வந்த பிறகு எம்ஜிஆர் என்ன செய்தார் அப்படிங்கிறது தான் 2-3 ஆயிரம் சம்பவம் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் என்ன சொல்ல முடியும்? ரெண்டு செய்தி நான் சொல்கிறேன். அவர் திரைப்படத்தில் நடிப்பதற்காக தவித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில், தாவிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், பரபரத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படிங்கிற நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த படத்தை வந்து யார் எடுக்கிறாங்கன்னா ஜூபிட்டர்ஸ் தயாரிப்பில் எடுக்கிறாங்க. நான் ஏன் பிறந்தேன்ல இருக்குது, அதைத்தான் நான் சொல்கிறேன். எம்ஜிஆர் எழுதுல சுயசரிதையில் இந்த செய்தி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, அதில் ஒரு ஆள் வேலை பார்க்குறாப்புல. நெப்டியூன் ஸ்டுடியோவில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, நெப்டியூன் ஸ்டுடியோ. நெப்டியூனுங்கிறது எவ்வளோ ஃபேமஸான சயின்டிஸ்ட் வேர்டுங்கிறதுல இருக்கு இல்லையா, அது உள்ள வேறு மாதிரி போயிடும், வேண்டாம். அந்த ஸ்டுடியோவுக்குள்ளே இவர் இருக்கிறார். பட தயாரிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, ஷூட்டிங்கு. இவருடைய காட்சி கூப்பிட்றதுக்கு வரல. ஏதாவது இடை சின்ன சின்ன கேரக்டர் இருப்பாங்க. அதாவது இப்போ நான்லாம் திருச்சி போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை போகிற வழியில் நம்ம காரில் பயணம் பண்ணுறோன்னு வைங்க, அந்த திருச்சியில் வந்து ஆளுகள்லாம் உட்காந்துருப்பாங்க, ரோட்டு ஓரத்தில் உட்காந்துருப்பாங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கும் நீங்கள் சாலையிலேருந்து வந்தீங்கன்னா சாலை ஓரத்தில் வந்து தோழர்கள்லாம் நிறையா உட்காந்துருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வீடுகளுக்கு போய் சமையல் பண்ணுறதுக்காக காத்திருப்பாங்க. நிறையா கை நீட்டுவாங்க, ஏறுறது சின்ன லிஃப்ட்டு கிடைக்கிறதுக்காக ஏறுவாங்க. அதுபோல் வடபழனியில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த துணை நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூட்டத்தில் நிற்கணுமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் காத்திருக்கிற மாதிரி எம்ஜிஆரும் இருந்த காலகட்டம். அப்போது ஒரு பெரிய நடிகர், பேரை அவர் குறிப்பிடலை, அதனால் நம்மளும் வேண்டாம். ஆனால் ஒரு குறிப்பு இருக்குது, அது வேண்டாம். நம்ம நடிகரெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இவர் தண்ணி தாகம் தாங்க முடியல.
அதில் சர்வெண்ட் இருப்பாங்க இல்லையா, வேலை பணியாட்கள் வந்து கொண்டு போய் ஜூஸ் அதுன்னு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தண்ணி தாகம், இவருக்கு தண்ணி தான் வேணும். ஆனால் போய் கேட்க முடியலை. யார்கிட்ட கேட்குறது? பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்கிறார் உள்ள. அப்போ அதெல்லாம் சர்விங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆளை கூப்பிடுதாரு. அவர் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். பெயர் வந்து அப்பன் அப்படிங்கிற பெயர் வந்து, அண்ணாச்சி தண்ணி கிடைக்குமாங்கிறோம், குடிக்கணும். அப்போ அவர் சொல்கிறாரு, எப்பா பெரிய நடிகர்கள் ஜூஸ் எதுக்கும் கொண்டு போயிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ வந்து என்ன தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற, தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து இவருக்கு இன்னும் தாகம் தாங்கலை. ஏன்னா சாதாரண உள்ள இன்ட்ரொடியூசிங்கில் இருக்கக்கூடிய ஆளுங்க, பிகினிங் கட்டம் அது. அப்போ திருப்பியும் தாங்க முடியாமல் இவர்கிட்ட போய் கேட்குற நேரத்தில் தகாத சொல் சொல்லி அவரை வெளியேற்றிடுறார். இப்போ காலம் சக்கரம் சுற்றுது. இப்போ ரெண்டு செய்தி இதில் சொல்கிறேன் நான், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த நிலையில் இருக்கிற போது அவர் என்ன முடிவெடுத்தார், அரசியலில் போய் உச்சத்திற்கு போகும்போதும் என்ன முடிவெடுத்தார், இதுலேயும் ஒன்று தான், இதுலேயும் ஒன்று தான், ஒரே நிலை. அதனால தான் அவங்க தலைவராக முடியுது. நீங்கள் இதைத்தான் கெடுத்துக்கிடணும். யூனிவர்சிட்டியில் நீங்கள் சொல்கிறது, நான் சொல்கிற ஒப்புமையில் இருக்கக்கூடிய அந்த ஒன் கீ லைன், அதை மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அதைத்தான் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் நான். இப்போ கேட்டு முடிச்சிட்டார். ஒரு கட்டம் மாறுது, சூப்பர் ஸ்டாராக மாறிவிடுகிறார். அந்த நெப்டியூன் ஸ்டுடியோவே விலைக்கு வருது. இப்போது எம்ஜிஆர் அவர்கள் எங்கே தண்ணிக்கு அளவாஞ்சிக்கிட்டு இருந்தாரோ, குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணிக்கு, குடிக்கிற தண்ணிக்கு அந்த ஸ்டுடியோவே இப்போ விலைக்கு வருது. விலைக்கு வாங்கிட்டார். யார்? அதுதான் சத்யா ஸ்டுடியோவாக மாறுகிறது, பழைய நெப்டியூன் ஸ்டுடியோ. சரி, முடிஞ்சதா? இப்போ அங்கே பெர்மனண்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வரிசையில் வந்து ஒருத்தங்களா எல்லாருக்கும் தெரியும் வைக்கிறதுனால யார் வேலைக்கு இருக்கணும், என்ன சம்பளம் எல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய கட்டம் வரும்போது எம்ஜிஆர் கைக்கு வரும்போது எல்லாத்தையும் சம்பளத்தை கூட்டுறாரு, இது பண்ணுறாரு. இப்போது அந்த தண்ணி கொடுக்க மறுத்து அவமானப்படுத்திய அப்பன் லைனில் வர்றார். அவரை பார்த்து பயந்துக்கிட்டே நடுங்கி கையெடுத்து கும்பிட்டு வேலை இழந்துடக்கூடாதேங்கிற நடுக்கத்தில் இருக்கும்போது இங்கே வாங்கன்னு கூப்பிடுறார். நீங்கள் வேலையில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்காரு. அவர் பதட்டத்தில் பயந்துக்கிட்டு, ஐயா புள்ளைக்குட்டியெல்லாம் படிக்குங்க, என்ன சம்பளம் வாங்குறீங்க? 100 ரூபா. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு 200 ரூபாங்கிறார். அப்படியே டபுளாக கொடுக்குறாரு. அந்த அப்பன் அப்படியே எம்ஜிஆர் காலில் விழுந்து கும்பிடுதார்.
ஏன் பயந்து பயந்து நீங்கள் நிற்கிறதா கேள்விப்பட்டேன், உங்களை வேலையை விட்டு நிறுத்திடுவேன்னு சொல்லி எல்லாரும் சொன்னதாக கேள்விப்பட்டேன். அது எப்படிங்க நிறுத்துவேன்? அன்னைக்கு நீங்கள் உங்கள் தயாரிப்பு கம்பெனிக்கு வந்து நீங்கள் விசுவாசமாக இருந்தீர்கள், உங்கள் முதலாளிகளுக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்தீர்கள். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பெருசாக நினச்சிக்கிட்டு நீங்கள் இன்னைக்கு வந்தால் நான் எடுத்துருவேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. என்றையும் நீங்கள் விரும்புகிற வரை இந்த கம்பெனியில் இருங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுங்க, உங்களுக்கும் கூட. இன்றைக்கி டபுள் மடங்கு உங்கள் சம்பளம், போயிட்டு வாங்க அங்கிட்டும். நன்றி மறக்காத அப்பன் இறுதி காலம் வரை அங்கே இருந்தார். இப்போது இது சினிமாவில். இப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு என்ன நிலமை இருக்குன்னு பாருங்க. சாரி, தேர்தலில் நிற்க போகிறார், கட்சி ஆரம்பிச்சிட்டார். பயங்கர பிரச்சனை, பயங்கர இது நடக்காது. நம்ம பல இது பேசியிருக்கிறோம். இது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச செய்தி, உங்களுக்கும் தெரிஞ்ச செய்தி. அதில் ஒரு சம்பவம் நடக்கு. தெரிந்த தோழர்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாத தோழர்கள் இதோட மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. மதுரை முத்து அவர் ஒரு முரட்டுத்தனமான ஆள். தூத்துக்குடியில் ஒருத்தர் இருந்தார். இதில் வந்து முரட்டுத்தனமான ஆள், அண்ணாவின் தீவிர பக்தர். அண்ணாவுக்கு பிறகு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு தீவிர பக்தர். எம்ஜிஆருக்கு அவ்வளவு பெரிய தொந்தரவு கொடுக்குறாங்க. இப்போ இடைத்தேர்தல் வந்து திண்டுக்கல்லில் மாயத்தேவர் இரட்டை இலையில் அவர் தேர்ந்தெடுத்து நிற்கிறாரு. பிரச்சாரம் நடக்குது, மக்கள் அலைபோகிற கூட்டம். ஆனால் பிரச்சாரத்தை எதிர்கொள்கிறதுக்கு வந்து ஒரு சரியான தலைவர்கள் இல்லாத பட்சத்தில் இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டால், மோசமான வார்த்தைகளால் விமர்சனம் பண்ணுகிறார் மதுரை முத்து. பேரை சொல்லிட்டு அதில் அப்பன் பேரை சொன்னேன் இல்லையா, இது மதுரை முத்து. அவரை எப்படி கையாளுறாரு அப்படின்னு கேட்டால், பதிலுக்கு மேடையில் போகும்போது இந்த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை பேச்சாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. எம்ஜிஆருக்கு மதுரை முத்து தான் சேலை பார்சல் அனுப்புவேன்னு சொல்லி சொன்னாப்புல. இந்த படம் ஓடிடுச்சுன்னா நான் சேலை கட்டிக்கிறதேன்னு சொன்னாப்புல. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு பண்டல் பண்டலாக மதுரை முத்துக்கு சேலை அனுப்புன கதையெல்லாம் தெரியும், அதை விட்டுருவோம். அதுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தெரியலன்னா ஒன்லைன் அதை தேடிக்கோங்க, வச்சுக்கோங்க. புதிய யாராவது கேட்டிங்கன்னா அதை கேட்டுக்கோங்க. இப்போ மதுரை முத்துங்கிறது வந்து எம்ஜிஆர் வந்து சாதாரண சினிமா நடிகராகி இன்றைக்கி இருக்கக்கூடிய கூத்தாடிய மாதிரி நேரடியாக ஸ்டேஜ் அரசியல் கட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஆவேன்லாம் சொல்லலாம். 30 ஆண்டு காலம் அரசியலில் பயணிச்சாருன்னா சாதாரண அடிப்படை தொண்டர்லேருந்து கட்சியோட பொருளாளர் வரைக்கும் வந்து, கட்சிக்கு இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய பொருளாளர் வரைக்கும் வந்து அவர் வந்து தகுதியோடு அரசியலில் பயணித்தவர். அவர் அரசியலிலிருந்து விரட்டப்பட்டதால் அவருக்கு புது கட்சி துவங்கக்கூடிய சூழல் வந்தது. அப்போது ஆளுங்கட்சியாக கலைஞர் இருந்ததுனால அந்த ஆளுங்கட்சி பவரில் இருக்கக்கூடிய மதுரை முத்து எம்ஜிஆரை எதிர்க்கிறார். சொன்ன உடனே இரண்டாம் நிலை பேச்சாளர் வந்து கடுமையான மிக தவறான வார்த்தை பொருள் புரியும்படி பேசின உடனே எம்ஜிஆர் கூப்பிடுதார், முத்தண்ணே உனக்கு யாரும் தெரியுமாப்பா?
அவர் தியாகம் என்னன்னு தெரியுமா? இந்த திராவிட இயக்கத்துக்கு மதுரை முத்து உழைத்த உழைப்பு உனக்கு தெரியுமா? அவர் கோபத்தில் என்ன பேசுகிறார் இருக்கட்டும், நாளை அவர் உண்மை புரிந்து மனம் திருந்தி அல்லது மனம் வாடி நம்ம இயக்கத்துக்கே கூட வரலாம், நீ எங்கே போய் நீ பண்ணுவேன்னாரு. இப்போ நீங்கள் அப்பனோட நினச்சி பாருங்க. தன்னை அவமதித்தவருக்கு கூட, குடிக்க தண்ணி தராதவருக்கு கூட 2 மடங்கு சம்பளத்தை கொடுத்து அந்த இடத்துல வச்சுக்கிட்ட வரையும், தன்னை மேடையில் சேலை கட்டிக்கிடுவேன்னு சொல்லி வர ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி மோசமான சொல்லாடலை கையாண்ட போதும், அவர் பேசினதை முதலமைச்சராகக்கூடிய தகுதி வர வரைக்கும் கூட இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். முத்தண்ணனை நீ சாதாரணமாக நினச்சிடாத, நாளை நமது இயக்கத்துக்கும் வரலாம். மிகப்பெரிய உழைப்பாளி, திராவிட இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவர் இருந்ததில் நீ அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னார். தோழர்களே, அது நடந்தது. அப்பனை போல மதுரை முத்துவும் எம்ஜிஆரிடம் வந்தார். அது வரைக்கும் சும்மா ரவுடி முத்து, இந்த வார்த்தையை சொல்கிறது அதுக்கு முரடன் சொல்லிக்கிட்டாங்க இல்லையா, அப்படி ரவுடி மாதிரி பயன்படுத்தப்பட்ட முத்துவை மதுரை மேயராக்கியவர் எம்ஜிஆர். உழைத்தவர்களை தூக்கி பிடித்தவர். டபுள் சம்பளமாக கொடுத்தார் இல்லையா, நம்மளை அப்படி பேசணும் இப்படி பேசணும். அவர் இருந்த இடத்தில் விசுவாசமாக இருந்தார், இருந்த இடத்துக்கு பேசினார். நம்ம யாருன்னு தெரிஞ்சால் நம்மக்கிட்ட வந்துடுவார். இதே நிலை தான் அங்கே, இதே நிலை தான் இங்கே. அரசியலில் உச்சம் தொட வைத்து பாதுகாத்து மதுரை முத்துவை ஒரு பெரிய தலைவர்கள் லிஸ்ட்டில், ஸ்டாண்டர்டு லிஸ்ட்டில் கொண்டு வந்து எம்ஜிஆர் நிப்பாட்டினார். இதனால் தான் எம்ஜிஆர் மாபெரும் மகத்தான மனிதனாக மக்கள் மனங்களில் நிலை பெற்று வாழ்று. இன்னைக்கும் அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் பல தசாப்தங்கள் ஆகிவிட்டது, நிரந்தரமாக இருக்கிறாருன்னா அது இதுதான் காரணம் தோழர்களே. இந்த செய்திகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அரசியலில் நண்பரும் இல்லை, பகைவரும் இல்லை. இது ரொம்ப முக்கியமான செய்தி. புதிய இளைஞர்கள் அரசியலுக்குள் வர நினைப்பவர்கள் அடுத்த தலைமுறையின் ஒன்றுக்கொன்று பகை முரணை வளர்க்கக்கூடாது, சுடு சொற்கள் பேசிவிடக்கூடாது. இதையெல்லாம் ரொம்ப கவனமாக கையாளணுங்கிறதுக்கு தலைவர்களுடைய வரலாறுகளையும் யூனிவர்ஸ் செய்தியில் பதிவாயிருக்கக்கூடிய செய்திகளை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு புதிய புதிய செய்திகள் இது 200 காணொலிகள்கிட்ட இருக்கிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.